ஆயிஷா, யார் வந்திருக்காங்கன்னு பாருமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா.
வலைக்கம் இஸ்லாம் அஃப்ரா, வாங்க வந்து உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். ஆயிஷா, ஆன்ட்டி குடிக்க ஜூஸ் எடுத்துட்டு வா.
அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்ன அஃப்ரா, என்ன விஷயம்?
நம்ம பக்கத்து வீட்டு ஃபாத்திமாவை கல்யாணத்தில் பார்த்தேன்க்கா. கழுத்து ஃபுல்லாக நகை போட்டிருந்தாக்கா.
அப்படியா?
இந்தாங்க ஆண்டி ஜூஸு குடிங்க.
ஆமாக்கா, நம்மளுக்கிட்ட இல்லை இல்லைன்னு பஞ்சா பாட்டு பாடிட்டு ஃபுல்லாக அன்றைக்கி நகை போட்டிருந்தாக்கா.
ஆமாமா அஃப்ரா, நானும் ரெண்டு மூணு விஷயத்துல பார்த்திருக்கேன். ஃபாத்திமா ஆனா ஊனா பஞ்சப்பாட்டு பாடிட்டே தான் இருப்பா.
அம்மா, ஃபாத்திமா ஆண்டி இப்போ இங்கே இல்லையே, அவங்கள பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, அது தப்பு கிடையாதாம்மா?
இதுல என்னமா தப்பு இருக்கு?
ஒருத்தவங்க இல்லாதப்போ அவங்கள பற்றி பேசுறது பெரிய பாவம்மா. எங்கள் குரான் கிளாஸில் சொல்லி தந்திருக்காங்க, இந்த மாதிரி புறம் பேசுனாக்கா சொர்க்கத்துக்கே போக முடியாதும்மா.
இது இவ்ளோ பெரிய பாவமா? இனிமே நாங்க யார பத்தியும் புறம் பேச மாட்டோம்.